முருகப்பெருமான் பூதத்திடம் அகப்பட்டிருந்த 1000 முனிவர்களை காப்பாற்றின வரலாற்றை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கதையை கேட்டு முருகப்பெருமானின் மகிமையையும் அவரோட அருளையும் பெறுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சிவபூஜையின் போது தவறு செய்வோரை சிறைப்பிடிப்பது கர்க்கி முனி என்ற பூதத்தின் வழக்கம். 1000 முனிவர்களை சிறைப்பிடித்து அவர்களை விழுங்குவது அந்த பூதத்தின் நோக்கம். ஒரு வழியாக 999 முனிவர்கள் அந்த பூதத்திடம் அகப்பட்டனர். இன்னும் ஒருவரை பிடித்துவிட்டால் 1000 பேரையும் ஒன்றாக விழுங்கிவிடலாம் என அந்த பூதம் காத்திருந்தது. இந்த சமயத்தில்தான் திருப்பரங்குன்றம் திருத்தலத்துக்கு வந்து சேர்ந்தார் நக்கீரர். சரவண பொய்கையில் நீராடிய நக்கீரர் ஒரு ஆலமரத்தடியில் அமர்ந்து சிவபூஜை செய்யத் தொடங்கினார். அந்த ஆலமரத்தின் இலை காற்றில் உதிர்ந்தால் பறவையாகவும் நீரில் விழுந்தால் மீனாகவும் மாறும் தன்மை கொண்டது. நக்கீரர் பூஜை செய்தபோது இலை ஒன்று நீரில் பாதியும் தரையில் பாதியுமாக விழுந்தது. அந்த இலை ஒரு பாதி மீனாகவும் மறு பாதி பறவையாகவும் மாறி ஒன்றை ஒன்று இழுத்தது. இதை கண்ட நக்கீரர் தாம் செய்த சிவ பூஜையை மறந்து அந்த அதிசயத்தை வேடிக்கை பார்த்தார். இதுதான் சமயம் என காத்திருந்த பூதம் நக்கீரரை பிடித்து சிறை வைத்தது. அங்கிருந்த மீதி முனிவர்களும், நக்கீரரே, ஒருவர் குறைவாக இருந்ததால் நாங்கள் தப்பி பிழைத்து உயிருடன் இருந்தோம். இப்போது நீங்கள் இந்த பூதத்திடம் அகப்பட்டு கொண்டீர்கள். இப்போது நமது எண்ணிக்கை 1000 ஆனதால் மொத்தமாக பூதத்துக்கு இரையாக போகிறோம் என கூறி வருந்தினர். உடனே நக்கீரர் முருகப்பெருமான் மீது திருமுருகாற்றுப்படை பாடினார். அதனால் அந்த பூதத்தை கொன்று அனைத்து முனிவர்களையும் காப்பாற்றினார் முருகப்பெருமான். பூதம் தன்னை தீண்டிய பாவம் தீர நக்கீரர் கங்கையில் நீராட விரும்பினார். நக்கீரரின் விருப்பத்தை நிறைவேற்ற முருகப்பெருமான் தனது வேலால் பாறையை கீறி கங்கையை வரவழைத்தார். பூதம் தீண்டிய பாவம் விலக நக்கீரர் நீராடிய கங்கை தீர்த்தம் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ளது. திருப்பரங்குன்றம் மடைப்பள்ளி மண்டபம் அருகில் சன்னியாசி கிணறு உள்ளது. இந்த கிணற்று தீர்த்தமே முருகப்பெருமானுக்கு தினமும் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஐப்பசியில் கந்தசஷ்டி விரதம் இருக்கும் முருக பக்தர்கள் சன்னியாசி தீர்த்தம் அருந்தி விரதத்தை தொடங்குவது வழக்கம். முருகப்பெருமானின் சிறப்புகளை உணர்த்துற இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.